வணக்கம். நடப்பு நிகழ்வுகள் 03.05.2025. உயிர்ம வேளாண்மையில் சிறந்து விளங்கும் மூன்று விவசாயிகளுக்கு 2024ஆம் ஆண்டிற்கான நம்மாழ்வார் விருதை தமிழக அரசு மு.க. ஸ்டாலின் அவர்கள் வழங்கியுள்ளார். கோவையை சேர்ந்த க. சம்பத்குமார், திருப்பூரை சேர்ந்த ஜெகதீஷ், நாகப்பட்டினத்தை சேர்ந்த காளிதாஸ் அவர்களுக்கு வழங்கப்பட்டது. நாட்டின் முதல் ஆழ்கடல் சரக்கு பரிமாற்ற துறைமுகம் கேரளா விழிஞ்சம் சர்வதேச துறைமுகத்தை பிரதமர் நரேந்திர மோடி நாட்டிற்கு அர்ப்பணித்துள்ளார். நாட்டின் முதல் ஆழ்கடல் சரக்கு பரிமாற்ற துறைமுகம் கேரளாவில் இருக்குது. விழிஞ்சம் என்று சொல்லக்கூடிய சர்வதேச துறைமுகத்தை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நாட்டிற்கு அர்ப்பணித்துள்ளார். குவாண்டம் மற்றும் செயற்கை நுண்ணறிவு AI தொழில்நுட்பங்களில் ஆய்வுகளை மேம்படுத்துவதற்காக குவாண்டம் AI global நிறுவனத்துடன் அம்ருதா பல்கலைக்கழகம் ஒப்பந்தம் மேற்கொண்டுள்ளது. மே 5 ஆண்டுதோறும் தமிழகத்தில் வணிகர் தினம் கொண்டாடப்படுகிறது. நன்றி.